நான்வெஜ்ஜில் தான் அதிகமாக புரதச்சத்து இருக்குது அப்படின்னு நம்ம ரொம்ப தப்பாக நினச்சிட்ருக்கோம். இந்த பருப்பு வகைகள்லையும் நிறைய புரதச்சத்து இருக்குது. அந்த வகையில் இந்த தட்டை பயிறு மிக முக்கியமான ஒரு புரதச்சத்து உடைய ஒரு உணவு. எங்கள் அம்மா எங்கள் பாட்டிகள்லாம் காய்கறி இல்லை என்ன சமைக்கிறது அப்படின்னு ஒரு நாளும் நான் புலம்பி கேட்டதில்லை. ஆனால் நான் ரொம்ப புலம்புவேன், இன்றைக்கி காய் இல்லை, இன்றைக்கி என்ன சமைக்கிறது, நாளைக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு ஒரே புலம்பல் மயம்தான். ஆனால் அவங்கெல்லாம் இருக்கிறத வச்சு அருமையாக ஒரு குழம்பை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு நாளும் அவங்க புலம்பி நான் பார்த்ததும் இல்லை. அப்போ வந்து இந்த தட்டைப்பயிரை ஓவர் நைட்டில் ஊற வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து அதிகப்படியான ஒரு புரதம் இருக்கிறதுனால கூந்தல், அதாவது முடி வளரலை அப்படிங்கிறவங்களும் சரி, முடி கொட்டுது அப்படிங்கிறவங்களும் சரி, அடர்த்தியாக வளரணும் அப்படிங்கிறதுக்கும் இப்போ நிறைய நம்ம சேனலில் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா முடி வளர்கிறதுக்கு, முடி கொட்டுறதுக்கு அப்படின்னு தனித்தனி தனித்தனியாக போடுறாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த உணவில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நம்ம உடம்புல சார்ந்து நம்மளுடைய பிரச்சனையை சரி பண்ணும். அதுக்கு தான் இந்த தட்டைப்பயிர் எடுத்துட்டோம்னா அது ரெண்டுமே கிடையாது, முடி கொட்டாது, முடி அடர்ந்து வளரும். ஏன்னா இதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் எல்லாமே, பாஸ்பரஸ், மெக்னீசியம் எல்லாம் இருக்கிறதுனால முடிக்கு தேவையான இரும்பு சத்து அத்தனையும் இதில் கிடைக்கும். இதில் மட்டும் இல்லாமல் இதய நோயை தடுக்கும், சர்க்கரை அளவை சீராக்கும், இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்கும். ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது உடல் எடையை சீராக வச்சுக்கும், உடலில் உள்ள நச்சுக்கள் கழிவுகளை அழகாக வெளியேற்றும். அதனால் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் 2 தடவைனாலும் இதை உணவில் சேர்த்துக்கங்க. இதை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் குக்கர்லலாம் போட்டு நம்ம வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்கிறதுனால இதோட வேகிறது ரொம்ப ஈஸியாக வெந்துடும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், பெருங்காயம், வெந்தயம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் அந்த கடாயிலே அந்த காய் எது வேணாலும் இதோட நிறைய என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து சப்ஸ்டியூட் தான். இது போட்டுட்டு எண்ணெயிலேயே மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு நான் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்ட அந்த தட்டைப்பயிரையும் அதில் போடுறேன். ஒரு 2 இது கலர்னு உப்பெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டு வேக வச்சதுனால லைட்டாக பார்த்து போட்டுக்கணும், கம்மியாக தான் போடணும். அதுக்கப்புறம் புளிக்கரைசலை விட்டு நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிய எடுத்துக்கிட்டோம்னா வாரம் முழுவதும் அருமையான ஒரு குழம்பு ரெடி. சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுவாக இருந்தாலும் இந்த குழம்பு மிக அருமையாக இருக்கும். அதனால் இதை வாரத்தில் ட்வைஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல உள்ள செல்கள் புத்துணர்வு பெறும், செல்களை வந்து ஆரோக்கியமாக இது பார்த்துக்கும். அதனால் இதை பயன்படுத்துங்கள். பிடித்திருந்தால் ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் கொடுங்கள் மக்களே. Thank you.